ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஆடி நான்காம் வெள்ளிக்கிழமை கருட பஞ்சமியோடு நம்மளுக்கு வருகிறது. இந்த அற்புதமான நாட்களில் இப்போ நான் சொல்லக்கூடிய 5 பொருட்களை வாங்கி உங்கள் வீட்டில் வைங்க. பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆடை ஆபரணங்கள், காரு, பங்களா, வீடு அப்படின்னு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வந்து உங்களுக்கு அமையும். இன்றைய நாள் கருட பஞ்சமி அப்படிங்கிறதுனால கருடாழ்வாரை நாம எப்படி வழிபாடு செய்யணும், இந்த ஆடி நான்காம் வெள்ளிக்கிழமை எந்த அம்மனை நாம வழிபாடு செய்யணும், பஞ்சமி அன்று வாராகி அன்னை அவதரித்த தினம், இந்த நாளில் வாராகி அன்னைக்கு நாம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக இந்த பதிவுல நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். எல்லா விஷயங்களையும் ஒரே பதிவுல கொடுக்கறதுனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் எந்த ஒரு சின்ன விஷயத்தையுமே நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்க, இன்றைய நாள் அப்படிங்கிறது ஆடி நான்காம் வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே மற்ற மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளை காட்டிலும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மிக மிக சிறப்பானது. 1000 மடங்கு சக்தி உள்ளது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த வெள்ளிக்கிழமையை யாருமே தவற விடாதீர்கள். ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமையுமே ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது கருட பஞ்சமியோடு நம்மளுக்கு வருகிறது. இந்த கருட பஞ்சமி அன்று நாம யாரை வழிபாடு செய்யணும்? கருடாழ்வாரை வழிபாடு செய்யணும். உங்க வீட்டுல பெருமாள் படம் இருக்குது அப்படின்னா கீழே கருடாழ்வார் இருப்பாரு. அப்படி இல்லை அப்படின்னா கூட பரவாயில்லை, வெறும் பெருமாள் படத்துக்கே துளசி மாலை சாத்தி நீங்க வந்து தீபம் ஏத்தி கொழுக்கட்டையை நெய்வேத்தியமாக வச்சு நீங்க கருடாழ்வாரை வழிபாடு செய்யலாம். நீங்க இப்ப எங்ககிட்ட பெருமாள் படமும் இல்லை அப்படிங்கிறவங்க கௌரி அம்மன் இல்லை எந்த அம்பாளினுடைய படம் இருந்தாலும் சரி, அது கௌரி அம்பாளும் அடங்குவாள். அதனால கௌரி அம்பாள் அப்படிங்கிறது வேற யாருமே இல்லைங்க, மகாலட்சுமி தாயார் அம்பாள் சொரூபினி தான். ஆக நீங்க எந்த அம்பாள் படம் இருந்தாலும் சரிங்க, அந்த அம்பாள் படத்திற்கு சர்க்கரை பொங்கல் படைத்து நெய் தீபம் ஏற்றி இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். இன்றைய நாள் அப்படிங்கிறது வாராகி அன்னை அவதரித்த ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல நாம வாராகி அன்னையையும் நாம வழிபாடு செய்யணும். இப்போ நம்மளுக்கு மண் அகல் விளக்குலேயே 5 திரிகள் போட்டு ஏற்றக்கூடிய விளக்குகள் இருக்குது. அப்படி அந்த பஞ்ச விளக்கை வாங்கிட்டு வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய எண்ணெய்களை வந்து அதில் ஒட்டுக்கா ஊற்றுங்க. ஏன் அப்படின்னா பஞ்சமி அப்படிங்கிறதே 5 ஐம்பூதங்களை கொண்டது தான் பஞ்சம் இல்லைங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றையும் நீங்கள் வந்து அந்த விளக்குல வந்து ஐந்தையும் நீங்கள் கலந்து செய்யணும். முதல்ல பார்த்தீங்கன்னா நெய், அப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய், அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், அப்புறம் நம்மளுக்கு எப்பவுமே நாம் இலுப்பை எண்ணெய் சேர்த்த சொல்லுவோம். அதனால் இலுப்பை எண்ணெயும் நீங்கள் சேர்த்திக்கணும். கண்டிப்பாக இந்த இலுப்பை எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க.
இது வந்து எந்த தெய்வத்துக்கு நாம ஏற்றி வழிபாடு செய்கிறோமோ அந்த தெய்வத்தை நம் கண் முன்னாடியே நிறுத்தக்கூடிய சக்தி இந்த இலுப்ப எண்ணெய்க்கு இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பவுமே இந்த கடுகு எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இதையும் ஊற்றி இந்த 5 எண்ணெய்களையும் கலந்து சிகப்பு நிற திரி போட்டு பஞ்சமி அன்று வாராகி அன்னைக்கு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ரொம்ப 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 விசேஷமானது. நெய்வேத்தியமாக மாதுளம்பழம் வைக்கலாம். இல்லைன்னா கிழங்கு வகைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். இப்போ நான் ஒவ்வொரு பூஜையும் சொல்லிட்டேன். கருடாழ்வார் இருந்தா பண்ணுங்க, இல்லைன்னா பெருமாள் படத்துக்கு பண்ணுங்க. ரெண்டுமே இல்லையே அம்பாள் படத்துக்கு வச்சு பண்ணுங்க. அதுவும் பண்ணிட்டு வாராகி அன்னைக்கும் வழிபாட்டை நாம சொல்லிட்டோம். இவ்வளவு சக்திகளை கொண்ட இந்த அற்புதமான நாள்ல நாம வாங்கக்கூடிய இந்த 5 பொருட்களின் மூலமாக நம்ம வீட்டில் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் நிறைந்து இருப்பாள். பண வரவு அப்படிங்கிறது நம்மளுக்கு அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல துவரம்பருப்பு வாங்குவது ரொம்ப விசேஷம். ஒரு 1/4 கிலோவாவது நீங்கள் துவரம்பருப்பு வாங்குங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நான் எப்பவுமே என்னுடைய பதிவுல நான் சொல்லியிருக்கேன், வெள்ளிக்கிழமை இனிப்பு வகைகளை பிரசாதமாக வைத்து நீங்க வழிபாடு செய்யுங்கள். அது ரொம்ப விசேஷம். நீங்க நைவேத்தியம் பண்ணும்போது அதுக்காக தான் சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இல்லைன்னா ஏதாவது உங்களுக்கு சர்க்கரை பொங்கல் நான் வேலைக்கு போறோமா அந்நேரமெல்லாம் என்னால் செஞ்சுட்டு இருக்க முடியாது அப்படி நினைக்கிறவங்க கூட கடையில லட்டு, ஜிலேபி இந்த மாதிரி இனிப்பு வகைகள் இருக்குது இல்லைங்களா, அதை வாங்கிட்டு வந்து கூட உங்க வீட்டில் வச்சு நீங்க நெய்வேத்தியமாக வச்சு அதை படைச்சு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமாக நீங்க அதை வந்து பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து பண வரவிலையாக இருக்கட்டும், பொருளாதார நிலையிலையுமே அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். இது ஆடி வெள்ளி அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு மாங்கல்ய சரடு, வெத்தலைப்பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூக்கள் கொடுப்பது ரொம்ப விசேஷம். ஏதாவது வாய்ப்பு கிடைக்கிற வாரத்துல இதையும் நீங்க சுமங்கலி பெண்கள் தயவு செய்து கவனத்துல வச்சுக்கோங்க. சரி, இப்ப இரண்டாவது பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி நாணயம். என்னம்மா நீங்க பொசுக்குன்னு வெள்ளி நாணயம் சொல்லிட்டீங்க, எங்களால் அது வாங்க முடியுமா அப்படின்னா 100 ரூபாய் தான் இருக்குங்க. சின்னதாக கூட நீங்க வாங்கி கொள்ளலாம். ஒரு 2 நாணயம் கூட வாங்கிக்கோங்களேன், ஒன்றும் பெருசு கிடையாது இல்லைங்களா. இல்லைன்னா ஒரு நாணயம் வாங்கிக்கோங்க. உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப நீங்க வாங்கிக்கோங்க. வெள்ளி நாணயம் வாங்குவது உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்குரிய நாள். இந்த சுக்கிரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளி பொருட்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால வெள்ளி பொருட்களை நாம இந்த ஆடி வெள்ளிக்கிழமை வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதனால உங்க வசதிகளுக்கு ஏற்ப நீங்க கூடுதலாகவோ குறைச்சலாகவோ வாங்கி கொள்ளுங்கள். ஆனால் கட்டாயம் வாங்கிக்கோங்க. சரி, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாம மூன்றாவதாக பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சை. இதுவும் சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு தானியமாகும். அதனால இந்த தானியத்தையும் இன்றைய தினம் நீங்க வாங்குங்க. இது எல்லாமே உங்களால சுக்கிரஹோரை நேரத்துல செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பா அந்த நேரத்துல நீங்க வாங்கிக்கலாம். அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா துளசி மாலை. இந்த துளசி மாலையை வந்து நீங்க வாங்கிட்டு வந்து உங்க வீட்டில் வச்சு நீங்க அந்த வந்து பெருமாள் படத்திற்கு சாத்தி வழிபாடு செய்யும் போது நிச்சயம் பெருமாளினுடைய கடைக்கண் பார்வை உங்கள் மீது படும். இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு செயல். நிறைய பேர் அதை வாங்கிட்டு வந்து ஒரு தடவை பூஜை செஞ்சுட்டு அவங்க கழுத்துல அணிஞ்சுப்பாங்க. ஆனால் நீங்கள் கழுத்துல அணிஞ்சுக்கிறதுக்கு தனியாக வாங்கிக்கோங்க. வீட்டில் வந்து பெருமாள் படத்திற்கு இந்த துளசி மாலை சாற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதனால நீங்கள் இதையும் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்றைய நாள் இதுவும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ ஐந்தாவதாக நாம் பார்க்கக்கூடிய பொருட்கள் மீன் பொம்மை. நீங்கள் அது கிறிஸ்டலாக இருக்கலாம், இல்லை மண்ணுனால செய்ததாக இருக்கலாம். பிளாஸ்டிக்கை மட்டும் தவிர்த்துடுங்க. மற்றதில் எதில் செஞ்சிருந்தாலும் இந்த மீன் பொம்மை வாங்கி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இப்போ இந்த நான் இத்தனை பொருட்கள் சொல்லியிருக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது 1-2 பொருட்கள் தான் எங்களால் வாங்கி வைக்க முடியும், இவ்வளோ பொருட்களும் எங்களால் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க என்னென்ன பொருட்கள் உங்களால் வாங்க முடியுமோ அதை வாங்கி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த வழிபாட்டை எல்லாமே செய்யுங்க. இந்த வழிபாட்டை செய்கிறவர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கை மேலே உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். கூடவே நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த 5 பொருட்களையும் உங்களால் வாங்க முடியும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. வாங்க முடியாதவங்க என்னென்ன பொருட்கள் உங்களால் வாங்க முடியுமோ அதை வாங்கி வச்சு மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்றென்றைக்கும் எங்கள் வீட்டில் வற்றாத செல்வம் வேண்டும் அப்படிங்கிறத மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய வழிபாட்டையும் நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.